Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான அல்வா ரெசிபி பார்க்க போகிறோம். கவுனி அரிசி அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த கவுனி அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் அயன் கண்டென்ட், ப்ரோட்டீன், ஃபைபர் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பிபி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது சாப்பிட்டா. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வீடியோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கவுனி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ அதை நல்லா கழுவியாச்சு. இதில் நல்லா தண்ணி ஊற்றி இதை ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நம்ம இதை ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறி இருக்குது நம்மளுக்கு. இது குக்கிங் டைம் அதிகமாக எடுக்குங்கிறதுனால இதை நம்ம ஓவர் நைட் வந்து ஊற வச்சு செய்கிறோம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க அரிசி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கவுனி அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இந்த நாட்டு சர்க்கரை வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வரட்டும். இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் நல்லா கலந்துட்டு எல்லாமே வந்து தண்ணியாக ஆனதுக்கப்புறமா இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அது வந்து கொதித்து வந்துட்டதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி அந்த நாட்டு சர்க்கரை தண்ணியில் கரைச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தூசி துரும்பு எதுவும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி கூட செய்யலாம். நான் இதை ஒரு வாட்டி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்கிறேன். இது நல்லா இந்த வெல்லம் வந்து நல்லா கொதித்து வரணும். நம்மளுக்கு ஒரு பாகு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு ஆனில் வச்சு கேஸை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
நல்லா ஒரு பாகு ப பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கவுனி அரிசி மாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம் கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது அரிசிங்கிறதுனால சீக்கிரம் அடிப்பிடிக்கும். அதனால் கேஸை சிம்மில் வச்சே பண்ணுங்கள், ஆனில் வைக்காதீங்க. அதுவும் இல்லாமல் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும் இதை நம்ம. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்வீட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதனால் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கை விடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கெட்டிகள் இல்லாமல் இருக்கும். இது குக்கிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது இதில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட தேங்காய் பால் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் பால் சேர்த்து தான் நம்ம இதை இன்றைக்கி செய்கிறோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விடாமல் இருந்தோன்னா அடியில் அடி பிடிச்சிரும், சீக்கிரமாக தீஞ்சிரும். அதனால் கேஸை சிம்மில் வச்சே இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேங்காய் பால் அந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா வெந்து வரும் இந்த அரிசி. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சமாக கெட்டியாயிருக்கு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அல்வா பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், அதனால் ஆனில் வச்சு பண்ணாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஹண்ட்ரட் எம்எல் வந்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது அது வந்து அந்த கடாயில் ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா வரும், நம்மளுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஊற்றுற நெய்யெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது அந்த நெய்யெல்லாம் நம்மளுக்கு பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த தான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும் இதுக்கு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக ஆக ஆக கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நல்லா மாற்றி மாற்றி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க அதில் வாசனைக்கு. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம அவ்வளோ நெய் ஊற்றணும், அது எதுவுமே நம்மளுக்கு தெரியல, அந்த அளவுக்கு அது வந்து இந்த அரிசி இழுத்துக்குச்சு எல்லாமே. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும்போது இந்த கடாயில் அது ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. எப்பயுமே இந்த அல்வா செய்யும்போது கடாய் வந்து கொஞ்சம் திக்கான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். அதே சமயம் நான்ஸ்டிக்கில் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம செய்யும்போது அந்த நான்ஸ்டிக் வந்து கொஞ்சம் அதுலேருந்து வர மாதிரி கூட ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கடாயில் செய்யலாம். இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட இது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக இது டயபெட்டிஸ் பேஷண்ட்க்கு, ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்களுக்கு, வெயிட் லாஸ் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பிபி இருக்கவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இதை எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவையாவது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அது இந்த கடாயில் ஒட்டாத வர அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு தான் சாப்பிடணும்னு இல்லை, இதில் கஞ்சி கூட வச்சு சாப்பிடலாம். நீங்கள் அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது க கையில் எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.